ஆடி மாதத்தில் வரக்கூடிய AadiPerukku என்பது ஆடி மாதம் 18ஆம் நாள் கொண்டாடப்படும் சிறப்பு பெற்ற பண்டிகையாகும். கிராமப்புற பகுதிகளில் இதனை ஆடி 18ஆம் பெருக்கு என்றும் வழிபடுகின்றனர். இந்த நாளில் ஆறுகளை வணங்கி மக்கள் புனித நீராடுவார்கள். அதுவும் காவிரி நதி பாயும் பகுதியில் AadiPerukku என்பது பிரசித்தி பெற்றது. பொதுவாக AadiPerukku நாளில் நீர்நிலைகளுக்கு சென்று தேங்காய், பழம், வெற்றிலை பாக்கு, பூ, மஞ்சள், குங்குமம், தாலி சரடு ஆகியவை வைத்து வழிபாடுவார்கள். ஆனால் அப்படி நீர்நிலைகளுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டின் பூஜை அறையில் செம்பில் ஒரு சில புண்ணிய தீர்த்தங்கள் ஊற்றி அதில் சிறிது மஞ்சள் தூள், குங்குமம், ஏலக்காய், பச்சை கற்பூரம், ஜாதிக்காய், எலுமிச்சம் பழம் ஆகியவற்றை போட்டு வைத்து பூக்களை தூவி கற்பூரம் காட்டி பூஜை மேற்கொண்டு வழிபடலாம். AadiPerukku நாளில் திருமணமான பெண்கள் தங்களின் கணவரின் ஆயுள் நீடிக்க வேண்டும் என வேண்டிக் கொண்டு மூத்த சுமங்கலி பெண்களின் கைகளால் தாலி சரடு மாற்றிக்கொள்ளும் வழக்கம் உள்ளது. திருமணமாகாத பெண்களுக்கு ஒரு நூலில் மஞ்சளை நனைத்து கைகளில் கட்டிவிடுவார்கள். அவர்கள் AadiPerukku அன்று விரதம் இருந்து வழிபட்டால் விரைவில் அவர்களுக்கு நல்ல வரம் அமையும்.
உங்களுக்கு இது பயனுள்ளதா இருந்தா ஃபாலோ அண்ட் ஷேர் பண்ணுங்க.